கல்யாணத்துக்கு ஒரு பெண் இருந்தா போதும். எப்படிங்க? கல்யாணம் கட்டிக்கிறதுக்கு ஒரு பொம்பளை புள்ள இருந்தா போதும் அப்படின்ற ஸ்டேஜ் வந்து இந்த காலகட்டத்துல மாறி ஆயிடுச்சுங்க. இப்போ இங்கதான் பேரண்ட்ஸுக்கு வந்து பெற்றோர்களுக்கு வந்து ப்ராப்ளமே ஸ்டார்ட் ஆகுது. என்ன ஸ்டார்ட் ஆகுதுன்னா, அதிகமா படிக்க வைக்கிற பட்சத்துல அந்த பிள்ளைங்க அவங்க அவங்களுடைய ஸ்டேஜுக்கு ஏற்ற மாதிரி யாரையாவது ஒருத்தரை விரும்ப ஆரம்பிக்கிறாங்க. அவங்கள தான் கல்யாணம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி வந்து அந்த ரூட்ல போயிடுறாங்க. ரெண்டாவது வழியில பாத்தீங்கன்னா, அளவுக்கு அதிகமா நான் படிச்சுட்டே இருப்பேன். இப்போ ஒரு டாக்டருக்கு படிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எம்பிபிஎஸ் முடிச்சா அது எம்எஸ் முடிக்கணும், எம்எட் முடிக்கணும், எதை எம்டி முடிக்கணும் அப்படின்ற மாதிரி இந்த திருமண காலகட்டத்தை கிராஸ் பண்ணியும் அவங்களுடைய கல்வி தகுதி போயிட்டே இருக்குங்க. இப்ப பாருங்க, ஒரு பொம்பளை பிள்ளை இப்போ நம்ம தமிழ்நாட்டுல மட்டும் இல்லைங்கய்யா, எல்லா ஸ்டேட்லயும் எடுத்துக்கிட்டீங்கனாலே ஸ்கூல்ல அதிகமான மார்க் வாங்கக்கூடியது பொம்பளை பிள்ளைங்களா இல்ல ஆம்பளை பிள்ளைங்களா?